ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் திண்டுக்கல் பக்கத்தில் உள்ள சிறுமலை அங்கே வந்திருக்கோம். இந்த சிறுமலையில் உள்ள கிராமம் நிறையா இருக்குது, சின்ன சின்ன கிராமம்.
மிளகு வெத்தலை மாதிரியே இருக்கு பாக்குறதுக்கு. இலை வந்து வெத்தலை மாதிரி இருக்கு. நீட்டிட்டா பொடி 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 பொடியா மிளகு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த சிறுமலை இந்த மவுண்டனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். எப்படி இருக்கு உங்களுடைய?
நாங்கள் வந்து கோவையை சேர்ந்தவர்கள். நாங்கள் அண்ணன் தம்பி 4 பேர் இங்கே வந்திருக்கிறோம். சும்மா ஒரு விசிட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கூலிங் அளவு இங்கே இல்லை, குறைவாக தான் இருக்குது. இருப்பினும் பரவாயில்லை. நாலாவது சகலம் சொல்லி வந்தது இந்த ஊருக்கு, சரிங்களா? பரவாயில்லை. இருந்தாலும் இப்போ நாங்கள் போய் ஒரு ரூம் எடுத்திருக்கோம், தங்கி இருக்கோம். பார்க்க நல்லா தான் இருக்குது. போய் ஒரு 2-3 விஷயங்களை பார்த்துட்டு வந்தோம். இருந்தாலும் எங்கள் வேலையை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம்.
பிரைவேட் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது,
ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸ் ஒன்று இங்கே இருக்குது, அது புக் பண்ணியிருக்கோம்.
புக் பண்ணிருக்கோம்.
அது ஜீப்பு ரெடியாக போகுது 2 மணிக்கு. அதுக்குள்ளே நாங்கள் ரூமுக்கு போயிட்டு
லஞ்சை முடிச்சுட்டு
லஞ்சை முடிச்சுட்டு நாங்கள் வந்துடுவோம் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு. இதனுடைய இது என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து எங்கள் இதுக்கப்புறம் அடுத்தாப்புல வந்து நாங்கள் எங்கள் மனைவி மக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வரலாம்னு ஒரு ஆசையில் முதல் அனுபவம் இந்த சிறுமலைன்ற இடத்துக்கு. இது ரொம்ப ஃபேமஸ் வந்து சிறுமலையில் வந்து அந்த வாழைப்பழம், சிறு பழம் அப்படின்றது வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. வாங்கியிருக்கோம், இப்போவும் வாங்கிட்டு போக போகிறோம். இருந்தாலும் சிறுமலையில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. சிறுமலையில் வந்து சிறுபழம் இல்லாமல் இது மிளகு கொடிக்காலும் ஜாஸ்தி இருக்குது. எப்படி இந்த பக்கம் ராம்நாடு சைடில் முத்துப்பேட்டை சைடுகளில் இருக்கோ அது மாதிரி இங்கே வந்து மரங்களை வளர்த்து அதில் வந்து வெத்தலை இது மிளகு கொடியை வந்து படர விட்டுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளை கலரில் அதில் முளைச்சிருக்கிறது வந்து பூ. அந்த இதில் பூ விட்டுருக்கு. அந்த ஒவ்வொரு இலையிலையும் முன்னால் இருக்கும் பாருங்க, அது வந்து பூவு. வெள்ளை கலரில் இருக்கக்கூடியது வந்து ரொம்ப லைட்டாக டெண்டர் லீஃப் பக்கத்தில் இருக்கக்கூடியது வந்து பூ, அது மிளகு பூ. அது வந்து அது காயாக மாறும்போது இந்த இங்கே இருக்குது காய், அது பச்சை கலரில் இருக்குது காய். அந்த காய் வந்து இந்த கொஞ்சம் நாட்கள் ஆகும்போது அப்படியே கருப்படிச்சிடும். கருப்படிச்சிட்டு காஞ்சிரும். காஞ்சிருப்பாடு அந்த காயை வந்து நம்ம மிளகா எடுத்து நம்ம பேக் பண்ணிக்கலாம். அது வந்து விற்பனைக்கு வந்துடும். அது இங்கே உள்ள ரொம்ப ஸ்பெஷாலிட்டி. பாருங்க, பார்க்குறதுக்கு வெத்தலை மாதிரி இருக்கும் அந்த மிளகு கொடி. ஆனால் அது வெத்தலை இல்லை, அது வந்து மிளகு. தெரியுதுங்களா உங்களுக்கு? இது வந்து ரொம்ப சிறுமலையில் இது ஒரு ஃபேமஸான ஒரு இது. சிறுபழம் மாதிரியே, வாழைப்பழம் சிறுபழம் மாதிரியே இது ஒரு ரொம்ப ஃபேமஸானது. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.
இப்போ இந்த சின்ன கிராமத்தில் வந்து சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அப்புறம் காஃபி ஷாப்பு அந்த மாதிரி டீ ஷாப் இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் ரெசார்ட் இந்த மாதிரிலாம் இருக்குது. அது ப்ரைவேட் ரெசார்ட்டு நிறையா இருக்குது. ஸோ அதில் என்டர்டெயின்மெண்ட்டுக்கான உள்ள எல்லாம் இருக்குது. ஸ்விம்மிங் பூல், மற்றபடி காட்டேஜ் மாதிரி தங்குறதுக்கு எல்லாம் இருக்குது. மற்றபடி நம்ம அந்த ரெசார்ட்டில் நம்ம நாட்டுக்கோழி இந்த மாதிரி எது வேணுனாலும் அவங்க சமைச்சு கொடுப்பாங்க.
இன்னொரு ட்ரீ உண்டே, படிச்சிருக்கமே.
ம், சிங்கோனாவா?
இன்னொன்று சிங்கோனா. அது இதே மாதிரி தான், பட் அது கோனிக்கல் ஷேப்பில் இருக்கும் சிங்கோனா.
ஆ.
இங்கே நல்ல உயரமான மரங்கள்லாம் இருக்குது. அப்புறம் பலாப்பழ மரங்கள் இருக்குது. அந்த தேன் பலா போல் சின்ன சின்ன காயாக இருக்கும்ல, அதெல்லாம் இருக்குது. அது மலைப்பாங்கான இடம், அதனால் இது இருக்கிறது சகஜமாக இருந்தாலும் பார்க்க ரம்மியமாக இருக்குது. இதில் மிளகு அப்புறம் சிறுபழம் ரொம்ப முக்கியம். கோடை காலத்தில் இங்கே வந்து ஒரு 20 to 25 degree இருக்கும் போல். குளிர் காலத்தில் 10 டிகிரி வரைக்கும் குறைய வாய்ப்பு இருக்குங்காங்க.
ம், கண்டிப்பாக.
இப்போது நாங்கள் ப்ரைவேட் ஃபால்ஸுக்கு போய்கிட்டு இருக்கோம். அதில் உள்ள வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்க ட்ரை பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து ப்ரைவேட் ஃபால்ஸு இருக்குது. அதனால் நீங்கள் அதை என்ஜாய் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறையா காட்டு மிருகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் காட்டு மாடு அந்த மாதிரி எருமைகள் அதெல்லாம் இருக்குங்கிறாங்க. மான் இந்த மாதிரி இருக்குங்கிறாங்க. அதனால் நம்ம போகும்போது இந்த நல்ல ஒரு ரேடியல் டயர் உள்ள ஜீப்பில் தான் போக வேண்டியிருக்கு. ஏன்னா வந்து கரடு முரடான பாதை.
போக முடியாது
இருக்கா? ஆள் இருந்தா போலாமா?
ஆளுங்க
அப்படி இடம் நல்ல இடம் இருக்கா?
இருக்குங்க, நீ பாயினா இருக்குங்க அந்த ஆமா.
உள்ள.
ஃபாரஸ்ட்ல ஆள் இருந்தா போலாம்.
ஆ,
அப்படியே போகணும்.
அந்த போட்டு பேசிட்டு
எந்த இடம் மட்டும் கேங்க.
தென்மலை, தென்மலைங்க.
தென்மலை தென்மலை தென்மலையில இருந்து உள்ள போகணும்.
ஆமா.
டவுன் டவுன் எப்பயுமே கீழே வச்சிடணும். வண்டி போறது தெரியும் இல்லையா? கொஞ்சம் இறங்கணும்.
இதுதானே ரொம்ப தூரம்.
இந்த வந்ததுல ஏறிக்கு இன்னும் வாங்க, இன்னும் வாங்க.
ஆமா, இங்க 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 வரலாம்.
வந்ததுல ஏறிக்கிறீங்க.
இங்க வரலாம். அதான் அவர் போயிடுவார் ஏறி.
அவன் ஏன் போயிடலாம். ரைட் ரைட்.
நண்பர்கள்.
இந்த ஏரியா கவலை இருப்பாங்க.
ஆமாமா, எல்லாம் நண்பர்கள்.
நாளைக்கு 100 தடவை சந்திப்பாங்க. என்ன எந்த சண்டைக்கு அடிப்பீங்க?
ஆமாம் ஆமாங்க. ஒரு நாளைக்கானே நான் இப்போவே 5 ரூபா போயிட்டு வந்துட்டேன்.
ம் ரைட். அப்ப ரஸ்ஸா இருக்குமாங்க?
எங்கண்ணே எப்போண்ணே?
ஐப்பசி
பயமாக இருக்குங்க. பூரா என்ன இருப்பாங்க, கிலோமீட்டருக்கு வந்துடுவாங்க.
அந்த சீசன் தெரிஞ்சவங்க பூரா வந்துடுவாங்க.
ஆமாம், நீங்கள் ஒரு தடவை வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் வந்துருவீங்க.
ரூம் ரேட்லாம் கூட்டிடுவாங்களா அந்த நேரத்துல?
என்ன
ரூம் வாடகையெல்லாம் கூட்டிடுவாங்களா?
இல்லை இல்லைண்ணே, அப்படின்னா கூட முடியாது.
அதேதான்.
ஆமாம்.
போய் அதே மாதிரி தான் இருக்கும்.
இப்பொழுது நாங்கள் வந்து ப்ரைவேட் ஃபால்ஸில் கரடு முரடான பாதையிலேருந்து போய் கடைசியில் வந்து சேர்ந்துட்டோம்.
குடிச்ச மாதிரி குளிச்சுட்டு அதே மாதிரி.
அப்புறம் அங்கே ப்ரைவேட் ஃபால்ஸில் நாங்கள் குளிச்சுட்டு திரும்பினோம். ஸோ அங்கே வீடியோ எடுக்க முடியாதனால நீங்கள் நேரில் போய் வியூவர்ஸ்லாம் போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். சிறுமலை ஒரு நல்ல ஒரு சிறந்த இடம் தான்.